அன்பர்களே வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, ஆண் பெண் வசியம் செய்ய என்ன செய்வது. அதாவது நீங்கள் வீட்டிலிருந்தே சிம்பிளாக வந்து இந்த முறையை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். எல்லா யார் வேணாலும் வந்து செய்யலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வந்து கிடையாது. இதை பற்றி தாங்க இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரோன்றதை வந்து புரியும். இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே வந்து போகலாங்க. இது நீங்கள் ஆரம்பிக்கிற நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை, புரியுதுங்களா? அதாவது வளர்ப்பிறையில் வர வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். சுக்கிர ஓரையில் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா மூணுக்கு மூணு பச்சை கலர் அட்டை ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. அந்த அட்டையை எடுத்துக்கின்னு சிகப்பு பேனாவால், அதாவது நீங்கள் எழுதுகிற பேனா வந்து ரெட்டு கலரில் வந்து இருக்கணும். அந்த ரெட்டு கலரில் வந்துட்டு வசியமாக வேண்டியவங்களோட பேர் வந்து எழுதிக்குங்க. பேர் வந்து எழுதிக்கின்னு அதுக்கு பின்னாடி, அதாவது நீங்கள் அந்த பச்சை கலர் அட்டைக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஃபோட்டோவை ஒட்டிக்குங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிக்குங்க. அப்படி வந்துட்டு என்கிட்ட ஃபோட்டோ இல்லை சாமி அப்படின்னாக்கா அந்த பேரை மட்டும் வந்து எழுதிக்கலாம். எழுதிக்கின்னு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எந்திரத்தை வந்து வரையணும். ரெட்டு கலர் பேனாவால் எந்திரத்தை வரைஞ்சிக்கின்னு கீழே அவங்களோட பேர் வந்து எழுதிக்குங்க. எழுதிக்கின்னு மல்லிகை அக்தர் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதையை வந்துட்டு முழுசாக வந்து அந்த ப அந்த பச்சை கலர் அட்டை ஃபுல்லாக வந்து தேய்ச்சி வந்து விடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுறீங்கனாக்கா மந்திரம் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை வந்து காலையில் ஐம்பது தடவை, சாயங்காலம் ஐம்பது தடவை வந்து சொல்லணும். இது மாதிரி வந்து எத்தனை நாள் வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா முப்பது நாள் வந்து சொல்லணுங்க. அந்த முப்பது நாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த முப்பது நாளைக்குள்ளே கட்டாயமாக வந்துட்டு நீங்கள் வசியமாக வேண்டியவங்களை வந்து கட்டாயமாக வந்து வந்துடுவாங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு சிம்பிளான வந்து ஒரு முறை, யார் வேணாலும் செய்யலாம். தயவு செஞ்சு நல்லதுக்கு மட்டும் வந்து யூஸ் பண்ணுங்கள். படம் வந்து நான் வந்து அதாவது அந்த எந்திரத்தை வந்து நான் தெளிவாக வந்து கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை வந்துட்டு சிகப்பு கலர் பேனாவால் எழுதிக்கங்க. நல்லா நோட் பண்ணிக்கங்க. வெள்ளிக்கிழமை தான் வந்து வரையணும். சுக்கிர ஓரையில் வந்து வரையணும். அதாவது வளர்ப்பிறையில் வர வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தான் இது. அதுக்கு அடுத்தது வந்துட்டு நீங்கள் நார்மலாக வந்துட்டு எந்த வேலையை வேணாலும் பண்ணிக்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் வந்து கிடையாது. விரத முறைலாம் வந்து எதுவுமே வந்து கிடையாது. இதுதாங்க மந்திரம். நான் ஒரு தடவை வந்து உச்சரிக்கிறேன், நீங்களும் வந்து அதே மாதிரி வந்து உச்சரிங்க. ஓம் விஸ்வரூபாய இன்னார். அந்த இன்னாருன்ற இடத்துல வந்து நீங்கள் வந்து யாரை வந்து வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பேர் வசியம் சீக்கிரமேவ குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து குறைஞ்சது ஐம்பது தடவை, அதாவது காலையில் ஐம்பது தடவை சொல்லணும், சாயங்காலம் ஐம்பது தடவை வந்து சொல்லணும். முப்பது நாளில் வேலை ஆகிடும். எந்த விதமான பிரச்சனையும் வந்து கிடையாது. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வந்து கிடையாது. சரிங்களா? இது போன்ற வந்து ஆன்மீக தகவல் வந்து வேணும், இந்த மாந்திரிக சேவை வந்து வேணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தயவு செஞ்சு நல்லதுக்கு மட்டும் வந்து யூஸ் பண்ணுங்கள், கெட்டதுக்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து ரொம்ப வந்து சிம்பிளான வந்து முறை. விரதம் ஏதாச்சும் இருக்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா விரதம் வந்து எதுவுமே வந்து இருக்க தேவையில்ல. படையல் மட்டும் வந்து போடுங்க. அதாவது இந்த அவல் பொரி கடலை அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து போடுங்க. அப்படி இல்லைனாக்கா வந்து ஒரு ஸ்வீட் வந்து வச்சு சாமி கும்பிடுங்க. நீங்கள் வந்து இதை வந்து உங்கள் பூஜை அறையிலே வச்சு செய்யலாம். எந்த விதமான பிரச்சனையும் வந்து கிடையாது. சரிங்களா? எல்லாத்தையும் முடிச்சிட்டு பின்னாடி இந்த எந்திரத்தை எத்தனை போய் ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.